முதலமைச்சருடைய பெருமிதத்தையும் எதிர்க்கட்சியினுடைய விமர்சனத்தையும் எப்படி புரிஞ்சுக்கலாம்? கள யதார்த்தம் என்ன உங்க பார்வையில்?
malaimurasu seithigal சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்க.
ம்
தமிழரசன், நீங்க அக்னீஸ்வரன் ஒரு கேள்வி கேட்டீங்க, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இந்த மாநில அரசுக்கு எதிராக இருக்கிறப்ப தொடர்ந்து எப்படி ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்னு. அது ஒரு எதிர்கேள்வியா கேட்கிறேன்.
ம்
மதவாத அரசு, அந்த அரசு, இந்த அரசுன்னு இவ்வளோ எல்லாருமே சேர்ந்து உட்காந்துட்டு இந்தி கூட்டணின்னு சேர்ந்து ஏறி இவ்வளோ பிளக்கான பாரணத்துக்கு அப்புறமும் மோடி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வராரு. இப்ப அதையும் சரின்னு ஏத்துக்குவீங்களா?
ம் ம்
அது ஒரு வார்த்தைக்காங்க. எனக்கு முன்னாடி பேசின டாக்டர், திமுக சேர்ந்த டாக்டர் ஒன்று சொன்னாரு, நிதியை பத்தி எல்லாம் சொன்னாரு.
ம்
எப்பயுமே திமுக அப்படித்தான் ஒரு பொய்யவே பாத்தீங்கன்னா உண்மை மாதிரி அழுத்தி திரும்ப திரும்ப வந்து பேசுவாங்க.
ம்
4/12/2024 பிரபல தினத்தந்தி பேப்பர்ல தமிழகத்தின் கடன் எவ்வளவு இருக்கு அப்படின்னு அவங்க போட்டிருந்த அந்த ஆர்டிகிள் என்னோட கையில இருக்குது.
ம்
Edappadi Palaniswami அவர்கள் 2021 ஆட்சியை விட்டுட்டு போனப்ப 4,56,000 கோடி கடனா இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் வந்த முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் MK Stalin அவர்களுடைய ஆட்சியில் இன்னைக்கு வந்து 8,33,000 கோடி, கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் நிறைவு பெறக்கூடிய ஒரு நிலைமையில 2 மடங்கா மாறி இருக்குது.
ம் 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 ம்
தமிழகத்துல உள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ 4 லட்சம் கடன் இருக்குது அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் ஆட்சியின் திராவிட ஸ்டைல் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேங்க.
ம் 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 சரி, இல்லை ஒரே ஒரு சந்தேகம்.
இதுக்கு பசங்களுக்கு
ஓகே, இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 4 லட்சம் கோடி கடன் அதிகரிச்சிருக்குன்றீங்க. 2011 செல்வி ஜெயலலிதா பதவி ஏற்கும் போது 1.1 லட்சம் கோடி தான் தமிழ்நாட்டின் கடன். Edappadi Palaniswami 2 டேர்ம் ஆட்சியை முடிவடைக்கும் போது நீங்க சொல்லக்கூடிய அதே 4.5 லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கே. அப்ப அந்த கடன் அதிகரிச்சதுக்கு யார் காரணம்? எந்த நிர்வாகம் காரணம்?
உலகம் போற்றக்கூடிய பொருளாதார மேதைகள், ரிசர்வ் பேங்குடைய முன்னாள் கவர்னர், அந்த ஆலோசனை குழு அமைப்போம், இந்த ஆலோசனை குழு அமைப்போம், அவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி இதுவரை பார்த்திராத, இந்தியாவே பார்த்திராத ஒரு நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan நாங்க வந்து நிதியமைச்சரா போட்டிருக்கிறோம்.
ம்
இப்படி எல்லாம் பீத்திக்கிட்டது யாருங்க?
ம்
அது சரி, ஒரு வாதத்துக்காக வச்சுக்கோ, நீங்க சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் அதிமுகவுடைய ஆட்சியை விட நீங்க சிறப்பா இருப்பீங்க, இத்தனை பொருளாதார நிபுணர்களை கொண்டு நீங்க கமிட்டி அமைக்கிறீங்க, அதனால நீங்க இந்த கடன் பற்றாக்குறையெல்லாம் கடன் எல்லாம் நீக்கி கடன் இல்லாத என்ன இந்த மிகை மாநிலமா நீங்க மாத்துவீங்க அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
ம்
ஏறத்தாழ 28 குழுக்கள் போட்டாரு. இந்த ரகுராம் ராஜனை வச்சு போட்டாரு, அப்புறம் இவங்க திமுகவில் இருக்கிற ஒரு ரஞ்சனா என்னமோ பேரு அவரெல்லாம் வச்சு பொருளாதார குழு எல்லாம் போட்டீங்களா.
ம்
4 வருஷத்துல 2 மடங்கு ஆனதுதான் உங்களுடைய சாதனையா?
ம்
ஆசிரியர்களுக்கு சம்பள பணம் எங்க அப்படின்னா இல்ல ஒன்றிய அரசு தான் காரணம்.
ம்
ஏப்பா பசங்க படிக்கிற நெட்டு கனெக்ஷனுக்கு எங்கப்பா அப்படின்னா ஒன்றிய அரசு தான் காரணம்.
ம்
100 நாள் வேலை வாய்ப்புக்கு சம்பளம் எங்க, ஒன்றிய அரசு குன்றிய அரசு தான் காரணம்.
ம்
ஏப்பா நீட் தேர்வு ரத்து பண்றோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்களா, 4.25 வருஷம் கழிச்சு இல்ல இல்ல ஒன்றிய அரசு தான் காரணம்.
ம்
மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு, ஒன்றிய அரசு பணம் கொடுக்க மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் RN Ravi காரணம், மோடி காரணம், அவங்க டாடி காரணம், ஜனாதிபதி காரணம், அமெரிக்க ஜனாதிபதி காரணம், காலகாலமா இப்படி நீங்க எதுக்கு ஆள்றீங்க? பேசாம கவர்னர் ஆட்சி போட்டுடலாமே.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுனா பேசாம கவர்னர் ஆட்சி போட்டுடலாமே.
சரி, அப்ப எதுக்குமே மத்திய அரசு காரணம் இல்லைன்னு சொல்றீங்களா?
அவங்க மேலேயே நீ குற்றம்.
மத்திய அரசு எல்லாமே இணக்கமா செயல்படுதுன்னு சொல்றீங்களா?
எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு தான் காரணமான்னு கேக்குறேன்.
ம்
எதுக்கு எடுத்து அப்புறம் எதுக்கு நீங்க எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு தான் காரணம்னா நீங்க எதுக்கு?
ம்
நான் தான் முத்துவேல் கருணாநிதியோட மகன் அப்படிங்கிறீங்க.
ம்
திராவிட மாடல் ஆட்சி கொடுக்கணும் இது வரைக்கும் இந்தியாவிற்கு. ஏன்னா கனடாவிலும் இந்த காலை உணவு திட்டத்தை பார்த்து காப்பிடிக்கிறாங்களா, இவ்வளவு குறை சாட்டி கொள்றீங்களா?
ம்
அப்புறம் எதுக்கு நீங்க இதெல்லாம் தாண்டி மத்திய அரசு எதிர்கட்சிக்கு அழுத்தம் கொடுக்கதான் செய்யும், எதிர்கட்சி ஆள்ற மாநிலம்.
ம் ம்
நீங்க இப்ப நான் கேட்கிறேன், அதிமுக இருக்கிற ஒரு கார்பரேஷனுக்கு வந்து இவங்க உள்ளபடியே நிதி ஒதுக்குறாங்களா?
ம் ம்
அதிமுக ஜெயிச்ச ஒரு நகராட்சிக்கோ இல்ல ஒரு ஊராட்சிக்கோ ஏதாவது ஒரு கார்பரேஷன்ல ஜெயிச்சிருந்தா அவங்களுக்கு உங்க திமுகவுக்கு எந்த
ம் ம் இருங்க இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
டேட்டா காட்ட சொல்லுங்க.
அளவுக்கு நிதி ஒதுக்குறாங்களோ
அப்படி ஏதாவது
ம்.
அதே
பார்க்கப்படுதுன்னு டேட்டா காட்ட சொல்லுங்க.
சரி, அப்படி ஏதாவது இருந்ததுன்னா,
ஆபீஸ் கொஞ்சம் அமைதி
ஆனா அதுக்கு டேட்டா கொடுங்க.
இல்ல அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நீங்க ஆதாரத்தோட சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. ஓகே.
ஐயா.
ம் ம்.
இது அரண்மனை ரகசியம், அங்காடி பரிச்சயம்பாங்க.
ரைட்.
ஒரு எதிர்கட்சி ஆளக்கூடிய ஒரு
சீமான் மாதிரி பேசினா எப்படி?
சரி சரி, ஓகே.
ஆபீஸ் நீங்க பேசுறப்ப நான் ரொம்ப அமைதியா இருந்தேன், நீங்க அதே கண்ணியத்தோட இருங்க.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே. ஆ.
எதிர்கட்சி ஆள்ற ஒரு கார்பரேஷனோ ஒரு முனிசிபாலிட்டியோ பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வெண்ணையும் இதுல சுண்ணாம்பு தான் வைப்பாங்க அப்படிங்கிறது ஊரறிஞ்ச ரகசியம்.
ம் ம். சரி, அதிமுக ஆட்சியில இருந்தாலும் அதான் நிலையா?
டேட்டா வேணும், ஒரு 10 நிமிஷம் படிக்கிறீங்களா? டேட்டா கொடுக்கட்டுமா?
இல்ல அதிமுக ஆட்சியில இருங்கங்க.
நான் சம்பந்தப்பட்ட ஒரு சேர்மனே, முன்னாள் சேர்மனை பேச சொல்லட்டுமா? எங்களுக்கு நிதி இவ்வளவு கம்மியா பண்ணாங்க அப்படின்னு அதிமுக சேர்மனை லைன்ல கொண்டு வந்து பேச சொல்லட்டுமா நானு?
இல்லைங்க, சரி, ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அதிமுக ஆட்சியில இருந்து திமுக மாநகராட்சியில நிர்வாகத்துல இருந்தாலும் இதான் நிலைமையா?
அப்ப அதை நாங்களும் பண்ணுவோம்னா நீங்க எதுக்கு அது சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது அதிமுகவே பரவாயில்ல.
இல்லைங்க, அப்ப அதுதான் நிலைமையா? அரண்மனை ரகசியம் எல்லாருக்கும் தெரியும்னா?
ஐயா ஐயா ஒரு நிமிஷம், நான் கேட்கறது அதையேத்தான் நாங்களும் பண்றோம்.
ஆ ஆ
எதுக்கு எடுத்தாலும் முந்தைய அதிமுகவை பாருன்னா அதுக்கு சட்ட ஒழுங்கு சண்டி சிரிக்காம இந்த மாதிரி கொலை கொள்ளை அடிக்காத அதிமுக ஆட்சியே பரவாயில்லன்னு அதுக்கே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களே.
ம் ம் ம்
நீங்க தான் வடநாட்டு புரோகிதரை கூட்டிட்டு வந்து 384 கோடி ரூபாய் செலவு பண்ணி 506 வாக்குறுதி.
ம்
நான் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு விதத்துல பாராட்டுறேங்க. அவங்க தந்தை பாத்தீங்கன்னா சொன்னதை செய்வோம் செய்வதை சொன்னோம் அப்படின்னு திரு மு கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்க.
ம்
ஆனா இவரு பாத்தீங்கன்னா சொன்னதை செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு MK Stalin அவர்கள் சொன்னதுக்கு என்னுடைய உளமார்ந்த அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். பால் விலை ஏற்றி எல்லாத்துக்கும் பால் ஊத்துறது, பஸ் கட்டணத்தை விமான கட்டண அளவுக்கு ஏத்துனது, மின் கட்டணத்தை ஏற்றி சாக்கடிக்க வச்சது, சொத்து வரி
ம். பால் விலை ஏத்துனாங்கன்னு மட்டும் சொல்லுங்கங்க. அது என்ன எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை? அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துவோம் சொல்லுங்க. அதை ஏன் இப்படி பயன்படுத்தணும்?
சும்மா ஒரு யார் அந்த சார் மாதிரி ஒரு எதிரி முனையா இருக்கு இல்லைங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
இல்ல, வேண்டாம் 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 வேண்டாம். சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே.
சொத்து வரியை ஏத்துனது, வீட்டு வரி ஏத்துனது, பத்திரப்பதிவு ஏத்துனது, சட்டம் ஒழுங்கு சண்டி செதுக்கிறது, விவசாயி மீது குண்டு சட்டம், கோவை குண்டு வெடிப்பு.
ம்
ஆனா மன்னிச்சுங்க, கோவை உருளை வெடிப்பு தவறி போய் சொல்லிட்டு பாருங்க. நேர்மையான அரசு அதிகாரிகள் ஆபீஸ்லயே பூந்து வெட்டி கொள்றது, பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல ஒரு காலை பத்திரிகையில தினமும் விலைப்பட்டியல் போடுற மாதிரி கொலை பட்டியல் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதான் இவங்க சட்டம் ஒழுங்கு. பரந்தூர் பயங்கரம், வேங்கை வயல் தேசிய அவலம், கள்ளச்சாராய சாவு, போதை கடத்தல், மணல் திருட்டுன்னு சொல்லாததையும் செய்த, நாங்க வாக்கு செலுத்தாதவர்களுக்கும் நான் தான் முதலமைச்சர் என்ற சாதனையை செய்த திராவிட மாடல் ஆட்சி பாருங்க.
ஓகே,
திராவிட மாடல் ஆட்சி நாயகருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி. நான் சுருக்கமா.
ஒரே ஒன்று, அவர் வந்து இந்த நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ள இந்த சேர்மனை கூப்பிட்டு ஃபோனில் பேசுறதெல்லாம் ஒரு ஆதாரமெல்லாம் எடுத்துக்க முடியாது.
ம்
பேப்பரில் நிதி ஒதுக்கீடுல பக்கத்தில் இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய கவுன்சிலருக்கும் இல்லை திமுக ஒன்றிய கவுன்சிலருக்கு இவ்வளோ கொடுத்தாங்க,
டொனால்டு ட்ரம்ப்பை கூப்பிட்டு பேச சொல்லிட்டுங்களா, ஒத்துக்கிறீங்களா?
ம்
அதே மாவட்டத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிய கவுன்சிலருக்கு குறைவாக கொடுத்தாங்கன்ற ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க.
ம்
இன்னொன்று, நான் பேசும்போது சொன்ன டேட்டாவில் ஒரு சின்ன கரெக்ஷனு, 2011 நான் நிதி மிகை மாநிலம்னு சொன்னது கிடையாது.
ம்
அது 2001 வந்து 34,000 கோடியாக இருந்துச்சு.
ரைட்
2011 1.14 லட்சம் கோடியாக இருந்துச்சு. 2021 நம்ம போடுறப்ப இடைக்கால பட்ஜெட் போடும்போது இருந்த கடன் என்பது 5,70,000 கோடி அப்படின்றத நான் என்னுடைய ஃபேக்டை
ரைட்.
189 கோடி
மாற்றி பேசுகிறேன்.
சரி, ஓகே, வரேன்.
என்கிட்ட எல்லாமே இருக்குது, பாத்துக்கங்க.
சரி சரி, ரைட், ஓகே ஓகே.
உங்களோட நான் பேப்பரோட பிரிண்டிங் பேப்பரோட வச்சிருக்கேன்.
மணிகண்டன்.
தமிழரசன், நீங்க அக்னீஸ்வரனை பிரியன் எல்லாம் சொல்லி அவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப தெரியும். நீங்க அப்பதான் எனக்கு ஒரு கேள்வி வந்து, நான் யாரு எனக்கு எது புரியலையே அப்படிங்கிற மாதிரிங்க.
ம்
இதுல என்ன விஷயம்னா, எனக்கு முன்னாடி பேசின பத்திரிகையாளர் சொன்னார், முதலமைச்சர் பேசுறது அபிஷியல் கிடையாது, சட்டசபையில பேசுறது மட்டும்தான் ரெக்கார்டு, அதுதான் அபிஷியல். ஒரு அரசியல்வாதியா ஒரு பல கூட்டத்துல பேசுறதெல்லாம் அது ரெக்கார்டு கிடையாது.
ம்
வேணா வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க, நாங்க 506 வாக்குறுதிகள்ல 383 வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு ஒரு வெள்ளை அறிக்கையை விட்டாருன்னா மக்களுடைய வாயை, எதிர்கட்சி வாயை, Edappadi Palanisamy வாயை, எல்லார் வாயும் நீங்க அடிச்சிடலாம்ல.
ம்
ரெண்டாவதுங்க, சுனாமி வந்த போது அன்னைக்கு மன்மோகன் சிங் மத்திய அரசுல இருந்த இவங்க வாதாடி போராடி அம்மாவுக்கு எவ்வளவு நிதி வாங்கி கொடுத்தாங்கன்னு நண்பரை சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
Edappadi Palanisamy ஆட்சியில் நிறைய புயல்லாம் பாதிச்சப்ப நம்ம மாநில உரிமைக்காக எதிர்கட்சியா இருந்த திமுக போராடி மத்திய பாசிச பாசக அரசுகிட்ட எவ்வளவு நிதி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு அந்த டீட்டெயிலையும் சொல்ல சொல்லுங்க.
ம்
இந்த நம்ம பத்திரிகையாளருக்கு முன்னாடி அவர் சுபேரா அவர் பேசுனாரு, தயவு செஞ்சு அவர் அடிக்கடி விவாதத்துக்கு கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு அருமையா சொன்னாரு, நகைக்கடன் ரத்துனால ஓட்டு குறையாது, மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் இல்லைனாலும் ஓட்டு குறையாது, தாலிக்கு தங்கத்தை நிறுத்தினாலும் ஓட்டு குறையாது, கல்வி கடன் ரத்து இல்லை அப்படின்னாலும் ஓட்டு குறையாது, மாணவ மாணவியருக்கு லேப்டாப் நிறுத்திட்டோம் அப்பயும் ஓட்டு குறையாது, மகளிருக்கு இருசக்கர வாகனத்தை நிறுத்திட்டோம் அப்பயும் ஓட்டு குறையாது, பிறந்த குழந்தைக்கு பரிசு இல்லை, ஓஏபி இல்லை, எது இல்லைனாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அற்புதமா சொன்னாருங்க. அரசு ஊழியர்கள் மேல எனக்கு மிகப்பெரியது உண்டுங்க. அவங்க என்னைக்குமே வந்து ஒரு போராட்ட குணம் கொடுத்தவர்கள், சொன்னதை செய்பவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 எதிர்கட்சி தலைவர் வரிசையை உங்களுக்கு பரிசாக கொடுப்போம் ஸ்டாலின்
ம் ம் ம்
மறுத்தாச்சு, அந்த நியூஸ் மறுத்தாச்சு.
சொல்லியிருக்காங்க. நிச்சயம் நிறைவேறும். ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், 15 அமாவாசை
அந்த நியூஸை மறுத்தாச்சுன்னு திமுக ஆபீஸுல்லா மறுக்கிறாரு, மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஓகே, ஆ ஆ
முடிச்சிடுறேன், ஒரே வார்த்தை முடிச்சிடுறேன், அப்புறம் பேசுங்க. 15 அமாவாசைக்கு பின்பு பழனிசாமி என்ற பௌர்ணமி பிறக்கும், தமிழகம் சிறக்கும்.
சரி, நன்றி.